வணக்கம். சிவில் சர்வீசஸில் மெயின் கிளியர் பண்ணிவிட்டு பர்சனாலிட்டி டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறவங்க நிறைய யூத் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட்டை எப்படி ஃபேஸ் பண்ணும் அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக சொல்லணும்னு நான் விரும்புகிறேன். முதல்ல நிறைய பேர் இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட்டை இன்டர்வியூ அப்படின்னு சொல்கிறது உண்டு. இன்டர்வியூ வேறு, பர்சனாலிட்டி டெஸ்ட் வேறு. இந்த இன்டர்வியூன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இன்ஃபார்மல் அன்ஸ்ட்ரக்சர்டு இன்டர்வியூன்னு ஒன்று இருக்குது. ரெண்டாவது கோர் இன்டர்வியூ. கோர் இன்டர்வியூன்னு பார்த்தா அது ஸ்ட்ரக்சர்ட் அண்ட் ஃபார்மல். இது தவிர group interview, panel interview, in-depth interview, background information interview, job probing interview, stress interview அப்படின்னு பலவிதமான டைப்பில் இன்டர்வியூஸ் இருக்குது. இப்போ இன்டர்வியூஸை பற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்னா அது ஒரு பர்டிகுலர் ஸ்கில் இருக்கா, நாலேஜ் இருக்கா அப்படிங்கிற ரெண்டு ஆஸ்பெக்டை டீல் பண்ணுறது தான் இன்டர்வியூ. உதாரணத்துக்கு ஒருத்தர் டிரைவிங்காக அப்ளை பண்ணிட்டு போகிறார்னா அப்போ அவருக்கு கார்னுடைய பார்ட்ஸ்லாம் தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ரெண்டாவது அவருக்கு ஸ்கில் இருக்கா, முதல்ல நாலேஜ், காரை பற்றிய பார்ட்ஸ் எல்லாம் தெரியுமா. ரெண்டாவது அவர் ஓட்ட முடியுமா. சில பேர் அருமையாக பார்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ஆனால் ஓட்ட தெரியாது, அப்போ ஓட்டுறாரான்னு பார்ப்பாங்க. இப்போ டீச்சிங்க்கு ஒருத்தர் போய் அப்ளை பண்ணுறாங்கன்னா ஹிஸ்ட்ரி அப்படின்னா அவங்கக்கிட்ட பல்வேறு விதமான கேள்விகள் கேட்பாங்க. 1191ல என்ன நடந்தது, 1192ல என்ன நடந்தது, 1847ல என்ன நடந்தது, இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்பாங்க. இந்த கேள்விகள் சரியான பதில்களை கொண்டு வந்தால் தான் அவருக்கு நாலேஜ் இருக்குது. சரி, அவருக்கு நல்ல நாலேஜ் இருக்குது, ஆனால் இது போதுமா டீச்சிங்க்கு? சில பேருக்கு நல்ல நாலேஜ் இருக்கும் சப்ஜெக்டில், ஆனால் டீச்சிங்குங்கிறது அது மட்டும் அல்ல. மாணவர்களுக்கு அந்த செய்தியை சுவையாகவும் சுவாரஸ்யமாகவும் எளிதாகவும் திறமையாகவும் கொண்டு போய் சேர்த்து அவர்கள் புரிந்து கொள்ளும்படி பாடத்தை நடத்துவதுதான் ஆசிரிய பணி. எல்லாராலையும் சிறந்த ஆசிரியராக இருக்க முடியாது, அதுக்கு ஒரு அர்ப்பணிப்பு வேணும். அந்த மாதிரி ஆசிரிய பணியை செய்யணும்னா அவங்கள ஃபர்ஸ்ட் நாலேஜ் இருக்கான்னு பார்ப்பாங்க. அடுத்தது ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி டீச் பண்ண சொல்லுவாங்க. அவங்க நல்லா டீச் பண்ணுறாங்களா, அவங்க எப்படி அந்த ஸ்டூடெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறாங்க, அது ஒரு டயலாகாக இருக்கா மோனோலாகாக இருக்கா, அல்லது அவங்க போய் அங்கே சரியாக பாடம் நடத்த முடியலையோ, ஒரு ஸ்டேஜ் ஃபியர் இருக்கா, இது மாதிரியெல்லாம் பரிசோதனை பண்ணுவாங்க. அதனால இன்டர்வியூவை பொறுத்த வரைக்கும் ஃபார்மல் இன்டர்வியூன்னு சிலது, ஒரு உதாரணத்துக்கு வாக்கின் இன்டர்வியூ அப்படின்னு எடுப்பாங்க. அதெல்லாம் வந்து என்னங்க இன்ஃபார்மல் இன்டர்வியூ. அதில் போனால் சர்டிஃபிகேட்ஸ்லாம் பார்ப்பாங்க, போய் சேர்ந்துக்கம்பாங்க, ஒரு காஷன் டெபாசிட். இந்த கோர் இன்டர்வியூன்னு பார்க்கும்போது அதில் ஃபார்மலாக ஃபஸ்ட்டு பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷனை செக் பண்ணுவாங்க. உங்களுக்கு டிகிரி கரெக்டாக, டெஸ்டிமோனிஸ் இருக்கா, நீங்கள் எங்கெங்கே ஒர்க் பண்ணீங்க, அங்கே உங்களுக்கு கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் நல்லா கொடுத்துருக்காங்களா, இது மாதிரி எல்லாத்தையுமே அவங்க செக் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்ததாக ஜாப் ப்ரோபிங் இன்டர்வியூங்கிறத நான் சொன்ன மாதிரி நாலேஜ் இருக்கா, ஸ்கில் இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறது. சில நேரங்கள் என்னங்கன்னா ஸ்ட்ரெஸ் கிரியேட் பண்ணுவாங்க. பல தாறுமாறாக கேள்விகள் கேட்டு அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்களா, உங்களுக்கு இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. சில நேரங்களில் 4 பேரை உட்கார வச்சு அவங்க கிட்ட இன்டர்வியூ நடத்துவாங்க. யார் பதில் சொல்கிறாங்க, யார் திறமையாக சொல்கிறாங்க, யார்கிட்ட இனிஷியேட்டிவ் இருக்குது, இப்படிலாம் பார்ப்பாங்க. சில இடங்கள்ல என்னன்னாக்கா ஒரு 4-5 பேர் உட்காந்து பேனல் இன்டர்வியூ பண்ணுறாங்க. 1 to 1 மட்டும் இல்லாமல் பேனல் இன்டர்வியூ உண்டு. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இன்டெப்த் இன்டர்வியூ, நல்லா கம்ப்ளீட்டாக அவங்கள வந்து அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு எல்லாம் தெரியுதா, அவங்க எப்படி அப்படிங்கிறத அவங்க அறிஞ்சுக்குவாங்க. இது வந்து இன்டெப்த் இன்டர்வியூ. இது மாதிரி இன்டர்வியூவில் பல விதங்கள் இருக்குது. இன்டர்வியூ வேற, பர்சனாலிட்டி டெஸ்ட் வேற. ஏன் வேற அப்படின்னா, முதல்ல பர்சனாலிட்டி அப்படிங்கிறது எதிலிருந்து வருது அப்படின்னு தெரியணும். பர்சனாலிட்டி வேற, இண்டிவிஜுவாலிட்டி வேற. பர்சனாலிட்டிங்கிறது பர்சோனோ அப்படிங்கிற ஒரு கிரீக் வேர்ட்ல இருந்து வருது. அதுக்கு பேரு வந்து மாஸ்க். கிரேக்க நாடகங்கள்ல கேரக்டர்ஸ் அப்பியர் ஆகும்போது அவங்களுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக மாஸ்கை அணிஞ்சிக்கிறது வழக்கம். உதாரணமா கோபம், அதை வெளிப்படுத்தும் போது ரெட் மாஸ்கை அணிஞ்சுக்குவாங்க. பொறாமையை வெளிப்படுத்துறதுக்கு பச்சையான மாஸ்கை அணிஞ்சுக்குவாங்க. அதனாலதான் அந்த பச்சை நிறம்ங்கிறது பொறாமைக்கான ஒரு நிறமாக மேற்கில் கருதப்பட்டது. கிரீன் ஐடு மான்ஸ்டர் அப்படின்னு ஷேக்ஸ்பியர் கூட சொல்லியிருப்பார். அதனால மாஸ்கை போட்டுக்கிட்டு மக்களுக்கு அந்த காலத்துல ஒரு 2500 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு நாடகத்தை நடத்தும் போது என்ன உணர்ச்சி அப்படிங்கிறத வெளிப்படுத்துவதற்காக அவர்கள் பயன்படுத்தினார்கள். அதனால மாஸ்கரேடிங் அப்படின்னு சொல்லி பேர். இப்ப இது மாஸ்கரேடிங்கா அப்படின்னா மாஸ்கரேடிங் கிடையாது, but creating an impression, it's an impression management. இண்டிவிஜுவாலிட்டிங்கிறது நம்முடைய தனித்தன்மை, எல்லா நேரங்களிலும் மாறாமல் இருப்பது. ஆனால் பர்சனாலிட்டிங்கிறது இந்த சமூகத்தோடு ஊடாடுகிற போது நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் அப்படிங்கிறது தான். தனிப்பட்ட முறையில நாம் எப்படி இருக்கோங்கிறது வேற, சமூகத்தோடு ஊடாடுகிற போது எப்படி இருப்போங்கிறது வேற. சமூகத்தோடு ஊடாடுவது தான் அந்த பர்சனாலிட்டி. இப்போ இந்த பர்சனாலிட்டி அப்படின்னு சொன்னா நாம ஒரு 30-35 நிமிஷம் அந்த போர்டு முன்னாடி அப்பியர் ஆகிறோம். அந்த நேரத்துல நாம நம்மளை எப்படி வெளிப்படுத்துறோம், அந்த போர்டோடு எப்படி ஊடாக நாம் நம்மை வெளிப்படுத்துகிறோம், அதுதான் பர்சனாலிட்டியை டிசைட் பண்ணுது. அந்த 35 நிமிஷத்துல உங்களுடைய ஒட்டுமொத்த ஆளுமையை அவங்க எடை போட்டு 275 மதிப்பெண்களுக்கு அவங்க மதிப்பெண்ணை கொடுப்பாங்க. முதல்ல இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு பர்சனாலிட்டி டெஸ்ட்டை நல்லா பண்ணதுனாலேயே அவங்க விரும்பின சர்வீஸ்க்கு வந்தவங்க உண்டு. பர்சனாலிட்டி டெஸ்ட்டை சிறப்பாக பண்ணதுனால அவங்க தங்களுடைய ஹோம் கார்டருக்கும் போனது உண்டு. ஒரே ஒரு மார்க்னால அவங்க விரும்பின சர்வீஸை இழந்தவங்க உண்டு, அவங்க விரும்பின கேடரை இழந்தவங்க உண்டு. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது தான் பர்சனாலிட்டி டெஸ்ட்ல நம்ம எவ்வளவு தூரம் ஷார்ப்பாக நேர்த்தியாக பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ரிட்டன் எக்ஸாம்ல இருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒன்றா இருக்கு. ஏன்னா ரிட்டன் எக்ஸாம்ல ஒரு சாய்ஸ் உண்டு, எய்தர் ஆர். ஒரு கேள்விக்கு விடையளிக்கணும் அப்படின்னா அப்போதைக்கு நமக்கு மைண்ட்ல வரலன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட யோசிச்சு அதுக்கு விடையை எழுதலாம். ஆனால் இதற்கான வாய்ப்புகள் பர்சனாலிட்டி டெஸ்ட்ல கிடையாது. ஏன்னா பர்சனாலிட்டி டெஸ்ட்டை ஸ்ட்ரெயிட்டாகவே உங்களை அவங்க கேட்பாங்க. ரெண்டாவது, பர்சனாலிட்டி டெஸ்ட்டுக்கு ஒரு சிலபஸ் கிடையாது, ஒரு ப்ளூ பிரிண்ட் கிடையாது. சிவில் சர்வீசஸ்க்கே ப்ளூ பிரிண்ட் கிடையாது. ஆனால் அதில் இன்னும் ஒரு தொளதொளப்பாக இருக்கக்கூடிய அங்கம் தான் இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட். எதுலேருந்து வேணா கேட்கலாம். நேற்று நடந்த ஒரு இன்சிடென்ட்டை பற்றி கேட்கலாம், ஒரு பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்டை பற்றி கேட்கலாம், ஒரு இன்டர்நேஷ்னல் அஃபேரை பற்றி கேட்கலாம், ரெண்டு நாடுகளுக்குள் நடந்து கொண்டிருக்கிற வாரை பற்றி கேட்கலாம், இக்கனாமிக் கிரைசிஸை பற்றி கேட்கலாம், எதை வேணா கேட்கலாம். அதனால இதுக்கு சிலபஸ் கிடையாது. இன்னொன்று என்னன்னா, இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட்ல சரியான விடை அளிப்பது மட்டும் முக்கியம் இல்லை, அதை நம்ம எப்படி விடை அளிக்கிறோம், எந்த மாதிரி விடை அளிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். பொலைட்டா, நிறுத்தி, நிதானமா, அழகா, தெளிவாக நம்ம விடையளிச்சோம்னா அந்த போர்டு இம்ப்ரெஸ் ஆகி நமக்கு நிறைய மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. எப்பவுமே இந்த மாதிரி போர்ட்ஸில் ஒரு சைக்காலஜிஸ்ட் உட்காந்துருப்பாங்க. இந்த சைக்காலஜிஸ்ட் நம்மளை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கேள்விகள் கேட்க மாட்டாங்க. நம்மளுடைய ஓவரால் பிஹேவியர் எப்படி இருக்கு, ஏன்னா சைக்காலஜிங்கிறது ஒரு பிஹேவியரல் சயின்ஸ். நம்முடைய ட்ரைட்ஸ் எப்படி இருக்கு, பர்சனாலிட்டி ட்ரைட்ஸ் எப்படி இருக்கு, இதையெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. They will give an opinion. இந்த பர்சனுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட்டுக்கும் ரிட்டன் எக்ஸாமுக்கும் உள்ள இன்னொரு முக்கியமான ஒன்று என்னன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். பர்சனாலிட்டி டெஸ்ட்ல கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். லாங்குவேஜ் முக்கியம், ப்ரெசன்டேஷன் முக்கியம், வெர்பல் கம்யூனிகேஷன் முக்கியம், நான் வெர்பல் கம்யூனிகேஷன் முக்கியம். இந்த எல்லா ஸ்கில்ஸுமே முக்கியம். இது மாதிரி இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட்ல ரிட்டன் எக்ஸாம்ல இருந்து முற்றிலும் மாறுபட்ட பல விஷயங்கள் இருக்கு. குறிப்பா நம்முடைய பர்சனாலிட்டி ட்ரைட்ஸ் அவங்க வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. பர்சனாலிட்டி ட்ரைட்ஸ்னா என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.